பொள்ளாச்சியில் மது விற்பனையில் ஈடுபட்ட நபர் தாக்கியதில் சிகிச்சை பெற்று வந்த அரசு மருத்துவமனை ஊழியர் உயிரிழந்தார். பொள்ளாச்சி பல்லடம் சாலை நந்தனார் காலனியைச் சேர்ந்தவர் மணியன். இவர் அங்குள்ள சத்துணவு மையம் அருகே தேநீர் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த பல ஆண்டுகளாக தேநீர் கடையில் வைத்து கள்ளச்சந்தையில் மது விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் காவல்துறையினரிடம் புகார் கொடுத்து நடவடிக்கை எடுத்தாலும் தொடர்ந்து மது விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளார். இதுகுறித்து அப்பகுதியைச் சேர்ந்த அரசு மருத்துவமனை ஊழியர் கணேசன் என்பவர் கள்ளச்சந்தையில் மது விற்பனை செய்து வருவதாக காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மணியன் கடந்த பதினான்காம் தேதி அப்பகுதிக்கு வந்த கணேசனை ரீப்பர் கட்டையால் சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் kovai அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த மகாலிங்கபுரம் காவல் நிலைய போலீசார் மணியனை கைது செய்து கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கணேசன் சனிக்கிழமை நள்ளிரவு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து மணியன் மீது பதிவு செய்யப்பட்ட கொலை முயற்சி வழக்கு தற்போது கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.